Hi, I'm Akshita Karthik. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் வந்து சாரீ இது வேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க வீடியோஸ் எல்லாருமே வந்து. அதனால தான் ஸ்டார்டிங்கே நான் வந்து இது வந்து வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வாய்ஸ் ஓவரில். அதனால் என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன மாதிரி எந்த மாதிரி சாரீ வீடியோ போடலான்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா ஸ்டார்டிங் வாய்ஸ் ஓவரில் நான் கொடுக்கறதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, கத்திரிப்பு கலர் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, சாரீ கலர் இது, அந்த கலரில் தான் வந்து நான் வந்து சாரீஸ் இது வேர் பண்ண போகிறேன். அதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு ஃபுல் வாயில் ஜாக்கெட் இது மாதிரி தான் நான் போட போகிறேன். அந்த ஜாக்கெட்டை தான் வந்து வேர் பண்ண போகிறேன். அதை வேர் பண்ணி அது வந்து கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும். அதாவது இந்த சாரியோட பார்ட்ரு கலர் வந்து க்ரீன் தான், க்ரீன் அண்ட் கோல்டு இதில் இருக்கும். அதனால தான் வந்து அந்த க்ரீன் கலர் ஜாக்கெட்டை வந்து அந்த ஃபுல் வாயில் இதெல்லாம் நான் இது பண்ணுறேன். அண்ட் இந்த சாரீ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் லைட் வெயிட்டு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் கொஞ்சம் நல்லா வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எந்த அளவுக்கு நான் வேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நிறைய வந்து சாரீஸ் எப்படி இது பண்ணுறது, எப்படி சூஸ் பண்ணி வாங்குறது, எப்படி வந்து நம்ம வந்து கலெக்ஷன் அந்த மாதிரி இது பண்ணி சாரீ இது வாங்குறது, இன்னொன்று எப்படி இது வேர் பண்ணுறது அப்படிலாம் நிறைய டீட்டெயில் கேட்குறீங்க. நான் ஒவ்வொன்றாவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவில் வந்து நான் தினமும் நான் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நம்ம அந்த மாதிரி வந்து நீங்கள் வேர் பண்ணியோ சூஸ் பண்ணியோ எடுத்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து ரொம்ப நாளும் நீடிக்கும். அண்ட் வந்து சாரீஸுமே வந்து சூப்பராகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் பார்த்து செலெக்ஷன் பண்ணி இது பண்ணுறதால தான் இருக்குது சாரீஸை வந்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ஒவ்வொரு டைம் நான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கும் போது எங்கே லைட்ஸ் ஆகும் அந்த மாதிரி போகும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது அந்த மாதிரி இல்லை. இது வந்து நல்ல குவாலிட்டியான சாரீ இது தான். கொஞ்சம் நம்ம செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாம், செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாம். இதான இந்த கலர் பார்த்தீங்களா? இதை பார்த்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, இது வந்து சாயம் போகுமோ, கலர் வந்து அப்படியே டல்லாயிருமோ அப்படின்னு தான் நினைப்பீங்க, டல்லாயிருமோ அந்த மாதிரி நினைப்பீங்க. பட் ஆனால் அப்படி இல்லை. இது வந்து சூப்பராகவும் நல்லாவும் இதாக இருந்துச்சு, சரிங்களா? நான் வந்து செக் பண்ணி பார்த்து தான் வந்து இதை எப்பயுமே வந்து வாங்குவேன். நல்ல கிளாத் இது டச் பண்ணி பார்க்கணும். சாரீஸ் வந்து டச் பண்ணியும் கொஞ்சம் நம்ம முடிஞ்சால் வேர் பண்ணி பார்த்து வாங்கினீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். அது ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்ற பார்த்து நம்ம இது பண்ணியே வாங்கலாம்.
அண்ட் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் இதை வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு.